இரத்த பந்தங்களை பேணுவதனுடைய நன்மைகள் இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும். அவ்வளவு அழகான ஹதீஸ்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முதல் நன்மை ரிஸ்க். இன்னைக்கு நம்ம ஓடுறது, நம்ம இன்னைக்கு காலைல எழும்பி ஓடுறது எல்லாம் ரிஸ்க், வாழ்வாதாரம், பொருளாதாரம். என்னுடைய ரிஸ்க் என்றால் எல்லாம் அதில் உள்ளடங்கும். என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய கல்வி, என்னுடைய வாகனம், என்னுடைய நான் நான் பயன்படுத்தி எல்லாம் அந்த ரிஸ்க்குள்ளாக சூழப்படும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய செய்தி இமாம் புகாரி அவர்கள் இரண்டாயிரத்தி அறுபத்தி ஏழாவது எண்ணாக இதை பதிவு செய்கிறார்கள். மன் சர்ரஹு, யார் விரும்புகிறார்களோ, ஐ யுப்ஸத லஹு ஃபி ரிஸ்கிஹி, தன்னுடைய ரிஸ்க் விசாலம் அடைய வேண்டும் என்று யார் விரும்புகிறார்களோ, ஃபயஸில் ரஹ்மா, அவர் சொந்த பந்தங்களை சேர்த்து வாழட்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் ஒருவர் என்னுடைய ரிஸ்க், என்னுடைய வாழ்வாதாரம் விசாலமாக வேண்டும். ரசூலுல்லாஹுடைய வார்த்தை ஒரு பொழுதும் பொய்யே ஆவா சகோதரர்களே. அந்த வார்த்தை, அந்த வார்த்தையை ஈமான் கொள்வது மிக முக்கியம். ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, எனக்கு ரிஸ்க் அதிகமாக வேண்டுமெனில், என் பொருளாதாரம் அதிகமாக வேண்டுமெனில், என் வாழ்வாதாரம் அழகாக வேண்டுமெனில், ரசூல் சொன்னாங்க, ஃபல்யஸில் ரஹிமஹு, அவருடைய சொந்த பந்தங்களோடு அவர் இணையட்டும். இன்றைக்கு பொருளாதாரத்துக்கு தான் அடி, உலகத்திற்கெல்லாம் செய்வார், நல்லா அல்லாஹ் நன்றாகத்தான் வைத்திருப்பான். அல்லாஹ் பொருளாதாரம் தருவது என்பது சகோதரர் அதனுடைய அடிப்படை விஷயம் என்பது, பொருளாதாரம் அல்லாஹ் ஒருவருக்கு அதிகப்படுத்துவதும் ஒருவருக்கு குறைப்பதும் அல்லாஹுடைய ஒரு சோதனை. அல்லாஹ் பார்க்க விரும்புகிறான், இந்த பொருளாதாரத்தின் அல்லாஹின் சட்டத்தை இவன் கடைபிடிக்கிறான் அல்லது மாறு செய்கிறான். ஒரு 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 நாலு அண்ணன் தம்பி இருந்தாலோ அல்லது நாலு அக்கா தங்கை இருந்தாலோ அதில் ஒருவர் இன்னொருவரிடம் மேலாக இருப்பார். அது அல்லாஹுடைய அந்த ஃபித்ரா, அது அல்லாஹுடைய இயற்கை. ஒருவர் அதிகமாக சம்பாதிப்பார், இன்னொருவர் குறைவாக சம்பாதிப்பார், இன்னொருவர் நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்படுவார், இன்னொருவர் ராகத்தாக இருப்பார், அந்த சம்பாத்தியம் இருக்கும். ஆனால் இன்றைக்கு வெளியெல்லாம் செய்வார், எத்தீம்கானாக்கா சாப்பாடு போடுவார், ஆபீஸ்ல இருக்கவங்க எல்லாருக்கும் சாப்பாடு போடுவார். ஆனால் தன்னுடைய உம்மா ட்ரீட்மெண்ட்டுக்கு பைசா தர அவங்களுக்கெல்லாம் ஒண்ணு பிக்ஸ் பண்ணிடுவாங்க, இல்லாமன் ரஹிம ரப்பி, அல்லாஹ் பாதுகாத்த ஆண்களை தவிர பிக்ஸ் பண்ணிடுவாங்க. பன்னிரெண்டாயிரம் ரூபாய் இதற்கு மேலாக உமா அப்பாக்கு அனுப்பக்கூடாது, அவ்வளவுதான். பதினையாயிரம் ரூபாய் இதற்கு மேல் அனுப்பக்கூடாது. அவர்கள் வாடகை கொடுத்து கரண்ட் பில் கட்டி கேஷ் இது பண்ணி எல்லாம் போக மருத்துவ செலவுக்கு கடன் வாங்கக்கூடிய சொல் எத்தனையோ பெற்றோர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அது நமக்கு தெரியாது, அவர்கள் படக்கூடிய கஷ்டங்கள் நமக்கு தெரியாது. ஆனால் ஆபீஸுக்கு மிகப்பெரிய அளவுக்கு சாப்பாடு போடுவார், ஆபீஸ் கெட் டு கெட் டுகெதர் பண்ணுவார், செலவு செய்வார். தன்னுடைய சகோதரன் நோய்வாய்ப்பட்டிருப்பான், படுக்கையில் இருப்பான், ஆனால் செலவு செய்ய யோசிப்பான். கொடுக்கணுமா, இவன் கொடுக்கணுமா யோசிப்பான். இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்த அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இன்ன சதகா, நிச்சயமாக சதக்கா என்பது அல் மிஸ்கீன சதக்கத்தன், மிஸ்கீனுக்கு கொடுக்கக்கூடிய சதக்கா. அந்த சதக்கா ஒருவர் சதக்காவும் பெற வேண்டும், இன்னொரு நன்மையும் பெற வேண்டும் எனில் அவர் இரத்த உறவுக்கு செலவு செய்யட்டும். உங்களுடைய சகோதரன் கஷ்டமாக இருக்கிறான், அது ஒரு நிஅமா, அது புரியும். என்னுடைய சகோதரன் ஒரு தேவையில் இருக்கும் பொழுது, என்னிடத்தில் அல்லாஹ் நிறைவாக வைத்திருக்கும் பொழுது, என் கரத்தை நான் சுருக்காமல் என்னோடு பிறந்த என்னுடைய சகோதர சகோதரிகள் என்று நினைத்து நான் அவர்களுக்கு கொடுத்தேன் நினைச்சு அது ஒரு நிஅமத் சகோதரர்களே, நிஅமத். அல்லாஹ் உங்களை கொண்டு அவர்களுக்கு ஒரு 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 நிலையை அவர்களுக்கு கொடுக்குகிறான். மிக முக்கியமான விஷயம் அது. இரத்த உறவுகளுக்கு செய்யக்கூடிய சதக்கா மிக அஃலலு சதக்கா, சதக்காவில் மிக சிறந்த சதக்கா உங்கள் இரத்த உறவுக்கு செலவு செய்யக்கூடிய சதக்கா. நான் இரத்த உறவு கொடுத்தேன்னா சதக்காவுடைய நன்மை எழுதப்படுகிறது, இரத்த உறவை பேணிய நன்மையும் எனக்கு எழுதப்படுது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள்.